இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, கார்த்திகை மாதத்தில் இந்த முருகப்பெருமானை வழிபட்டால் என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும், அதோட கூட இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரப்போகுது, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட கூட நாங்கள் வந்து கருங்காலி மாலை சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஒரிஜினல் கருங்காலி மாலை. அதனால தான் நிறைய ஆக்டர்ஸ் வாங்கி எங்ககிட்ட பயன்பெற்றிருக்காங்க. உங்களுக்கு அந்த கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கருங்காலி மாலையோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி பெற்றுக்கோங்க. அதோட கூட உங்களுடைய அட்ரஸ்ஸு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாவே தீப வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் எல்லா மாதங்கள்லையும் தீபம் போடுவாங்க. அது என்ன கார்த்திகை மாதத்தில் மட்டும் தீப வழிபாட்டு ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை அப்படின்னாலே இந்த தீப வழிபாட்டுக்குரிய மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் முருகன், ஐயப்பன், சிவன் அனைத்து தெய்வங்களையுமே ஒரு சிறப்பு வாய்ந்த பலன் தெய்வங்களையும் வழிபடுறதுக்கு ஒரு ஏற்ற மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதனால தான் இந்த மாதத்தை ஒரு ஆன்மீகவாதம் அல்லது ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம். ஏன்னா பெரும்பாலும் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா அதிக மழைப்பொழிவு இருக்கும், கார்மேகங்கள் அதிக சூழக்கூடிய ஒரு மாதம். அதான் இந்த காந்தல் மலர்கள் வந்து அதிகம் பூக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதனால தான் இந்த மாதத்துக்கு ஒரு சிறப்பு பலன் இருக்குது. இந்த கார்த்திகேயனை போய் நேரில் வழிபட முடியாதவங்க வீட்டு பூஜை அறையிலேயே கூட ஒரு தீபம் ஏற்றி அந்த கார்த்திகேயனுக்கு பிடித்த தானியமான பருப்பை போட்டு அதன் மேல் கொஞ்சம் சில்லறை காசுகளை போட்டு விளக்கு நடுவில் ஒரு அகல் விளக்கை வைத்து அதன் மேலே எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு போட்டுவிடுவாங்க. வெள்ளிக்கிழமையில செவ்வாய்க்கிழமையில இந்த வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா தீராத கடன் கூட தீரும். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் செய்கிறது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். செஞ்சு பாருங்கள். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு உற்சாகம், நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்களுடைய பேச்சை கேட்டு கரெக்டாக நடந்திருக்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காம இருந்திருப்பாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் மாறும். உங்களுடைய பேச்சை கேட்டு அவங்க நடப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். எதிராளிகளுடைய சூழ்ச்சியிலிருந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடுபடுவீங்க. எதிரிகள் உங்கள் எதிரிகளுடைய சூழ்ச்சியை நீங்கள் அறிந்து செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாராவது உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்கன்னா கூட அவங்க இப்படி தான் செயல்படுறாங்களா, வாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். வெளிவட்டாரத்தில் நல்ல ஒரு செல்வாக்கு, மதிப்பு இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மிதுனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் வலம் வர போகிறீங்க. பணியில் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சின்ன சின்ன சலுகைகள் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிராளர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். கல்விக்காக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைந்திருக்கு. அதோட கூட இந்த மிதுன ராசி மாணவர்கள்லாம் ரொம்ப நாளாக ஒரு சில விஷயங்களுக்காக போராடிட்டு இருந்திருப்பீங்க. நல்ல ஒரு கல்வி கிடைக்கல, நல்ல கல்வி கிடைச்சாலும் போதுமான ஆசிரியர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய நண்பர்களும் இந்த காலகட்டத்தில் ஒத்துழைப்பாங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் இருக்கும். வீட்டில் உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆதரவும் இருக்கும். அதனால் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த மிதுனராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் வளம் வர போகிறீங்க. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு, இந்த மிதுனராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். குறிப்பாக வேலைக்கு செல்கிற மிதுனராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அலுவலகத்தில் முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சின்ன சின்ன சலுகைகள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நாங்கள் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் தீபம் ஏற்றி வழிபடுறது நல்ல பலனை பெற்றுத்தரும். அதோட கூட கந்த சஷ்டி கவசம், அனுமான் சாலி பாராயணம் செய்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதெல்லாம் செய்கிறது நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகளும் இருக்குது. அதோட கூட உங்களுடைய தசாபுத்தி நல்ல சிறப்பாக இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு சந்தோஷமான மாதமாகவும் நல்ல ஒரு யோகமான மாதமாகவும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக டிசம்பர் 6 வரை தைரிய வீரியக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எடுக்கிற வேலையெல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஏன்னா உங்களுடைய துணிச்சல் ரொம்ப சிறப்பாக இருக்குது, தன்னம்பிக்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். எதையும் மன்னிப்போம் மறப்போம் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவீங்க.
உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மற்றவங்க மத்தியில் பாராட்டுக்குரியதாக இருக்கும். யாருக்கும் எதிராக செயல்பட மாட்டீங்க. ஒரு சில இடத்துல கருணை காட்டி செயல்படுவீங்க. ஒரு இடத்துல எதிரியை எப்படி கரெக்டாக அறிந்து அவங்களுடைய சூழ்ச்சியை அறிந்து செயல்படுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மிருகசீரி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள்லாம் குறையும், பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாகும். நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நனவாகும். நவம்பர் 27 வரை சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால் பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரும். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். டிசம்பர் 3 முதல் ராசிநாதன் புதன் சாதகமாக இருக்கிறதுனால தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. பணியிடத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மேலதிகாரியோட ஆதரவெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நவம்பர் 25, 26ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சேர்க்கை இருக்கிறது நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடந்த மாதத்தில் இருந்த நெருக்கடிகள் இருக்காது. நஷ்டத்தில் இயங்கிட்டு இருந்த தொழிலெலாம் நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்குரிய ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் தென்படுவீங்க. வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகி நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையில் இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வீடு தேடி நல்ல நல்ல சம்பவங்கள்லாம் நடக்கும். சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோடு கூட இந்த காலகட்டத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியமோ அல்லது சுப நிகழ்வோ நடக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். குறிப்பாக அரசு வழிக்காக ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்க, உணவு தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்க, மருத்துவம், கெமிக்கல், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இயற்கை சார்ந்த விஷயங்களில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க, குறிப்பாக செங்கல் வியாபாரம், விவசாயம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய குரு நவம்பர் 18 முதல் வக்கரகம் அடைந்திருப்பதனால இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்டாமல் பொறுமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் உழைப்பு, மறுபக்கம் வருமானம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குடையே இருந்த அந்த விரிசல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். மற்றபடி இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுனராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகேயனை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.